ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து பெரம்பு ஊஞ்சல் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் எங்கள் வீட்டுக்கு ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட பெரம்பில் ஊஞ்சல் வாங்கணும்னு இன்றைக்கி அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளிடம் பக்கத்தில் தைக்கால்ன்ற ஊரில் இருக்கேன். இது எங்கே இருக்குன்னா, மயிலாடுதுறையிலேருந்து சிதம்பரம் போகிற மெயின் ரோட்டில் தான் இருக்குது. உங்கள் வீட்டுக்கும் பெரம்பில் ஊஞ்சல் வாங்கணுமா, இல்லை பெரம்பு சம்மந்தப்பட்ட எந்த பொருள் வாங்கணுன்னாலும் இவங்க நம்பரை வந்து கமெண்ட்டில் வைக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஃபைனலாக நான் வந்து அந்த ஹார்ட் போட்ட ஊஞ்சல் தான் நான் செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி வச்சுருந்தேன். இவங்கள்ட்ட வந்து பெட்டு, அந்த ஊஞ்சலில் செட் ஆகிற மாதிரி பெட்டு, அப்புறம் செயின் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்குது. ஒவ்வொன்றும் தனித்தனி ப்ரைஸில் தான் வாங்கிக்கணும். ஃபைனலாக இந்த ஊஞ்சல் வந்து நாங்கள் சூஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு இதுதான்ட்டு. அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நாங்கள் எக்ஸ்ட்ரீ கொரியர்லாம் அவங்க போட்டு விட்டுருவாங்க. எனக்கு கொரியர் போட்டு மறுநாளே எனக்கு டெலிவரி வந்துடுச்சு. இதுதான் ஃபைனல் அவுட்லுக்கு. இது வீட்டில் எங்கள் வீட்டில் ஹாலில் தான் நான் அதை வந்து மாட்டியிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. அதுக்கூட பெட்டும் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பெட்டும் சேர்த்து அனுப்பிட்டாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஊஞ்சல் பிடிக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஊஞ்சல் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன, நம்ம ஆதர்ஸ் குட்டிக்கு ஒரே ஜாலி தான். இனிமேல் சாப்பிட்றதும் ஊஞ்சலில் தான், படுக்கிறதும் ஊஞ்சலில் தான், விளாட்றதும் ஊஞ்சலில் தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.